ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானலோட பார்ட் 2 வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கொடைக்கானலுக்கு ஒன் டே ட்ரிப்பில் பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி ஒரு இடத்துல இருந்தோங்க. நிறையா மங்கி இருந்துச்சு. மங்கியை பற்றி ஒரு சில விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பிளானட்லேயே புத்திசாலியான அனிமல் மங்கி தான். இந்த மங்கி உட்காந்துக்கிட்டே தூங்கக்கூடியது. மங்கி சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே தாவரங்களை பேஸ் பண்ணாதான் தான் இருக்கும். அது போக பறவையோட முட்டை, சின்ன சின்ன பூச்சிகளையும் சாப்பிடும். அந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மிச்ச சாப்பாடை மங்கிக்கு போட்டோம். நாங்கள் போட்டிங் போகலாம் பார்த்தோம். ஆனால் லேக் ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் பண்ணிடுச்சு. பாருங்க, நீங்களே லேக்கே தெரியலை. நாங்கள் ஃபஸ்ட்டு எந்த இடம் சுற்றி பார்க்க போனோம்னா மோயர் பாயிண்ட் தாங்க. ஒரு வியூ பாயிண்ட். மோயர் பாயிண்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா, இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது தாமஸ் மோயர். இது பெரிஜாம் லேக்கையும் கொடைக்கானலையும் ஜாயின் பண்ணுற ஒரு ரோடு. இது Kodaikanal பஸ் ஸ்டாப்லேருந்து 10 கிலோமீட்டர் இருக்குது. இது என்னென்னா வியூ பாயிண்ட்டாக இருந்தாலும் எங்களால் வியூ பார்க்க முடியல. நாங்கள் போனப்போ ஃபுல்லாக மிஸ்டாக கவர் ஆயிடுச்சு. நாங்கள் டெம்பரேச்சர் பார்த்தோம் 14 டிகிரி தான் இருந்துச்சு. செம்ம என்ஜாய் பண்ணோம். Kodaikanal போனீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நாங்கள் போன இடம் என்னன்னா பில்லர் ராக். போகிற வழி ஃபுல்லாக செம்ம மிஸ்ட்டு. எதிர்த்து வந்த வண்டியே எங்களுக்கு தெரியலை. பில்லர் ராக்கும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இதில் ஒரு 3 ராக்ஸ் வெர்டிக்கல் பொசிஷனில் 400 ஃபீட்டில் பிரம்மியமாக நிற்கும். இது பறவைகள்லாம் பார்க்க ஒரு வியூ பாயிண்ட்டாகவும் இருக்குது. இதை சுற்றி ஒரு மினி கார்டனும் வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு வித்தியாசமான லவ் ஹிஸ்ட்ரியும் இருக்குது. பில்லர் ராக்குக்கு வெளியில் கார் பார்க்கிங்க்கு பக்கத்தில் ஒரு குட்டி ஓடை மாதிரி தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த வியூ பாயிண்ட்லையும் மிஸ்ட் இருந்தனால அந்த பில்லர் ராக்கை பார்க்க முடியல. வழக்கம் போல் எங்கள் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்து நாங்கள் போகிற இடம் பைன் ஃபாரஸ்ட். இதோட ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஹச்டி பிரையண்ட், இவரோட நேட்டிவ் மதுரை. இவர் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். 1908இல் கொடைக்கானலை சுற்றி பைன் ஃபாரஸ்ட் உருவாக்குனாரு. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நம்ம போன இடம் பிரையண்ட் பார்க். இது ஒரு பொட்டானிக்கல் பார்க். இதை உருவாக்குனதும் ஹச்டி பிரையண்ட் தான். அதனால தான் இந்த பார்க்குக்கு பிரையண்ட்டுன்னு பேர் வந்துச்சு.
ஏப்ரல், மே, ஜூனில் போனீங்கன்னா இங்கே ஃப்ளவர் ஷோஸும் நடக்கும். இந்த பார்க்கில் கிளாஸ் ஹவுஸும் இருக்குது. நாங்கள் அங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த பார்க் நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. பார்க்கு வெளியில் விற்கிற நூடுல்ஸ் இந்த கிளைமேட்டுக்கு இதமாக இருந்துச்சு. அந்த பார்க்குக்கு பக்கத்தில் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு நைட்டு 7 மணி இருக்கும், நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Be positive, spread positive. Bye bye.